தையல் தொழில் செய்யும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது டைலரிங் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஒருத்தவங்க டைலரிங் கற்றுக்கிட்டு இப்போது எல்லாருக்கும் தைச்சி கொடுக்க போகிறாங்க. அவங்களுக்கான சில டிப்ஸ் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். என்னென்ன டிப்ஸ் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம டைலரிங் மிஷின் எப்போதுமே நீட்டாக இருக்கணும். நிறைய பேர் வீட்டில் பார்த்திங்கன்னா டைலரிங் மிஷின் மேலேயே எல்லா பொருட்களையும் தூக்கி வச்சிருவாங்க. அந்த மாரி இருக்கிறப்ப தைக்கணுங்கிற எண்ணமே வராது. அது போல் தூக்கி எந்த பொருளையும் டைலரிங் மிஷின் மேலே வைக்காமல் இருந்தால் தான் நம்ம இப்போ தைப்போம் அப்படிங்கிற எண்ணம் வரும். இப்போது நம்ம ஒருத்தங்களுக்கு ப்ளவுஸ் தைச்சி கொடுக்கணும் அப்படிங்கிற சமயத்தில் அது மேலே ஒரே ஜாமானாக இருக்கணும் அப்படிங்கிறப்ப வந்து நமக்கு அந்த ஆர்வமே குறையும். இன்னும் சொல்லப்போனால் நான் துணி தைக்கிறப்ப இப்போ வந்து நான் மிஷினு ஸ்டூலு எல்லாமே வந்து எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு ஓரம் கட்டி வச்சிருவேன். அப்படி வைக்கிறப்ப மறுநாள் காலையில் நம்ம உடனே வந்து உட்காந்து இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அப்புறமா உட்காரணும் அப்படின்னு தோணும். ஒரு சில சமயம் நான் என்ன பண்ணுவேன்னா, எதுவுமே எடுத்து வைக்க மாட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டூலு மி மிஷின் எல்லாமே அப்படியே வச்சுட்டு மறுநாள் காலையில் அப்படியே போய் உட்காந்து தைச்சிருவேன். எல்லாமே நைட்டே க்ளீன் பண்ணி வச்சிடணும். நம்ம மறுநாள் தைக்கிறப்ப வந்து நம்ம மிஷின் எப்பவுமே க்ளீனாக இருக்கணும். எப்பவுமே அந்த ஸ்டூலோட மிஷினோட நம்ம எப்பயுமே தைக்க உட்காந்துருக்கோம், ரெடியாக உட்கார்ற அளவுக்கு நம்ம மிஷினோட செட்டப் இருக்கணும். அப்படி இருக்கிறப்ப தான் நமக்கு வந்து நமக்கு தைக்கணுங்கிற ஆர்வம் அதிகமாக இருக்கும். அப்புறம் பிகினர்ஸாக இருக்கிறவங்க இப்போ நம்ம தைக்க வராங்கல்ல, தைக்க வரவங்க கிட்ட கன்ஃபார்மாக வந்து உங்கள் ரேட்டை சொல்லிவிடுங்க. சில பேர்கிட்ட வந்து நம்ம தெரிஞ்சவங்க தானே அப்புறமா சொல்லிப்போம் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருப்போம். இப்போ நம்ம வந்து ஒருத்தங்க கிட்ட வந்து நம்ம இந்த ரேட் தான் வாங்கிட்டு இருப்போம். அவங்க வேறு இடத்துல கம்மியாக வாங்கிட்டு இருப்பாங்க. என்ன பாப்பா நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே, நாங்கள் அப்போதைக்கு வந்து இவ்வளோ தானே எல்லோரும் வாங்குறாங்க, நான் அதான் நினச்சி தானே தைச்சேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறீங்கன்னா கட் அண்ட் ரைட்டாக நீங்கள் சொல்லிவிடுங்க. இதுதாங்க ப்ளவுஸுக்கு ரேட்டு, இதுதான் சுடிதாருக்கு ரேட்டு அப்படின்னு நீங்கள் சொல்லிடணும். இல்லாட்டி நம்ம தைச்சி முடிச்சதுக்கப்புறம் வந்து அவங்க கொடுக்குறதான் நம்ம வாங்கணுங்கிற நிலமையில ஆகிடும். ஏன்னா வந்து சில பழக்கப்பட்டவங்க கிட்ட வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் இதுதான் ரேட்டு அப்படின்னு நம்ம ஃபிக்ஸாக சொல்லிடணும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நமக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, ரெகுலராக நமக்கு நம்பிக்கையான ஒரு கஸ்டமராக இருப்பாங்க. அவங்க தைக்க கொடுக்க வருவாங்க. தைக்க கொடுக்க வந்துட்டு நம்மக்கிட்ட வந்து எல்லா கதையும் நம்மக்கிட்ட சொல்லிகிட்டு இருப்பாங்க. இது போல் நம்ம நியாயம் பேசிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம தையல் தொழில் பாதிக்கும். நமக்கு தைக்கிறதுக்கு வந்து நிறைய வேலைகள் இருக்கும். அந்த சமயத்தில் வந்து நம்ம அவங்கக்கிட்ட கதை பேசிக்கிட்டு இருந்தால் நம்ம வேலைகள் பாதிக்கும். அப்போதைக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, அவங்கள வந்து இல்லை எனக்கு நான் அர்ஜென்ட்டாக கொடுக்கணும், நான் தைக்கிற வேலை இருக்குது, நான் உங்களுக்கு தைச்சி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படிலாம் வந்து நம்ம வேலைகளை கவனமாக இருக்கணுமோ அதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். அதை விட்டுட்டு அவங்கக்கிட்ட நம்ம கதை பேசுனா நம்ம டைம் தான் வேஸ்ட் ஆகும். ஏன்னா வந்து டைம் இப்போ வந்து நல்லா டெய்லரிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த டைமிங்கே பத்தாது, எனக்கு இந்த டைம் பத்தலை அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதுபோல் வந்து நம்ம காலம் பொன் போன்றதுன்னு சொல்கிறாங்க. இந்த டயத்தை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணவே கூடாது. ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு டைமிங் இது. அதனால் வந்து எந்த டைமே வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வேலைகளை அதில் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். என்னோடய கஸ்டமர்ஸே நிறைய பேர் அப்படி தான் துணியை கொடுத்துட்டு அவங்களோட சொந்த கதையெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. இல்லை வந்து நம்மளோட கதைகளை கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து நம்ம பேச்சு கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அவங்க வந்து நாள் முழுக்க பேசிட்டே இருப்பாங்க.
அவங்க வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு கூட வந்திருக்கலாம். ஆனால் நம்மளுடைய தையல் வேலை வந்து பாதிக்கும். அதனால் வந்து நம்ம தையல் தொழில் செய்யணுங்கிறப்ப நமக்கு அர்ஜென்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு அவங்கள சீக்கிரம் அனுப்பி வைக்கணும். திரும்ப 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 பேசிகிட்டே இருப்பாங்க. இல்லை நாங்கள் தைக்கணும், அர்ஜென்ட்டாக தைக்கணும், கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மிஷினில் உட்காந்தா கூட சில கஸ்டமர் வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் வந்து சுத்தமாக நம்ம அவாய்ட் பண்ணணும். அப்புறமா ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம லிமிட்டாக வந்து அவங்கக்கிட்ட பேச்சை வச்சுக்கணும். அதுக்காக வந்து நம்மக்கிட்ட வரவங்களுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை, அவங்கள ரொம்ப மரியாதையாக நடத்தினா தான் அவங்க திரும்பியும் நம்மக்கிட்ட வந்து தைக்க வருவாங்க. இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, ஃபஸ்ட் டைம் அவங்கக்கிட்ட வந்து தைக்க வராங்கங்கிறப்ப அவங்கக்கிட்ட வந்து நல்ல விதமாக பேசணும். ஃபஸ்ட் டைமே வந்து ஒருத்தவங்கக்கிட்ட வந்து கட் அண்ட் ரைட்டாக பிடிச்ச புடியில நான் இப்படி தான் அப்படி தான் அப்படின்ட்டு நம்ம ஏடாகூடமாக பேசினா லாஸ்ட் வரைக்கும் நம்மளை வந்து அப்படியே தான் நினைப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம தைக்க கொடுக்க வரவங்கள வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் கூப்பிட்டு வைக்கணும். வீட்டுக்கு வெளியில் நின்று துணியை வாங்கிட்டு அப்படியெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. அப்படியெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக அந்த கஸ்டமர் வரமாட்டாங்க. நம்ம வீட்டில் வந்து ஒரு கெஸ்ட்டு போல தான் அவங்கள நம்ம நடத்தணும். ஏன்னா அவங்க வந்து நம்ம கஸ்டமர், அவங்களுக்காக தான் வந்து நம்ம இந்த தொழிலே கற்றுருக்குறோம். அவங்க இல்லைன்னா வந்து நமக்கு இந்த தொழிலில் வருமானமே கிடையாது. அதனால் வந்து அவங்களுக்கான மரியாதையை நம்ம கொடுக்கணும். வாங்க அப்படின்ட்டு நல்ல விதமாக பேசணும். ஆனால் பேசுகிற பேச்சை வந்து அளவோடு வச்சுக்கிட்டா நமக்கு வந்து டைம் சேவிங் ஆகும், அவ்வளோ தானே தவிர வந்து அவங்களுக்கு கொடுக்குற மரியாதையை நம்ம கொடுத்தா தான் சரி இவங்க நம்ம தையல் எந்த அளவுக்கு இருந்தாலும் நம்ம பேசுகிற விதத்தை தான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம எல்லாருமே பார்ப்பாங்க. அதனால் வந்து நல்ல விதமாக எல்லாருக்கிட்டேயுமே வந்து பேசணும். சில பேர் சிடுமூஞ்சாக இருப்பாங்க. ஒரு சில டைலர்கிட்ட வந்து நானே வந்து தைக்க முடியாத டைமில் வந்து நான் சு கொடுத்துருக்குறேன். அப்போ வந்து ஏதாவது டிசைன் வைங்க, டிசைனாக ஸ்லீவில் வைங்க, டிசைனாக ஸ்லீவில் வேணுமா, ஸ்லீவே இல்லாமல் தைச்சிக்கிறீங்களா அப்படின்ட்டு நக்கலாலாம் பேசுவாங்க. நான் அது மாதிரிலாம் பார்த்துருக்குறேன். அது மாதிரி இருக்கவங்கக்கிட்ட வந்து திரும்ப கொடுக்கறதுக்கு தோணவே தோணாது. நம்ம வர்ற கஸ்டமர்ஸ் வந்து கண்டிப்பாக மதிக்கணும். அப்படி இல்லாட்டினா வந்து அவங்க நம்மக்கிட்ட திரும்ப வரவே மாட்டாங்க. இது வந்து எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டைலர் வந்து கஸ்டமர்கிட்ட சொன்ன விஷயம் எனக்கு இன்றைக்கும் ஞாபகம் இருக்குன்னா, அவங்கள பற்றியான ஓ அவங்க தைச்சி கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு டைம் இல்லாமல் இருக்கலாம், அது அப்படி சொல்லிட்டு போகலாம், அதை விட்டுட்டு இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. வேற ஒரு கஸ்டமர்கிட்ட இது மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
இது போல் இருக்கிறப்ப அவங்க லாஸ்ட் வரைக்கும் வந்து ஓ இவங்க இது மாதிரி, இவங்க சிடுமூஞ்சி, இவங்ககிட்ட போகக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கிராமப்புறங்களில் வந்து இப்போ மொத்தமாக வந்து இவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு சொன்னால் இவ்வளோ காசா அப்படின்னு கேட்பாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த லேஸு, அப்புறம் ஸ்டிச் பண்ணுற இது லைனிங் துணி, அது எல்லாமே இந்த அவங்களே எடுத்துகிற சொல்லிவிட்டு நம்ம தையல் கூலியை மட்டும் வாங்கிக்கலாம். அது இல்லாமல் நீங்களே வாங்கிடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. நம்ம எல்லாமே வாங்கிட்டு அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு சொன்னால் இவ்வளோ காசாக ஒரு ப்ளவுஸுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கிராமப்புறங்களில் இப்பயும் அப்படி தான் நடக்குது. இன்னும் இது போல் நிறையா டிப்ஸ் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி As tailoring media சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோஸ் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் வந்து நான் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். தொடர்ந்து உங்கள் ஆதரவு எனக்கு கொடுங்க. அடுத்து வந்து இதோட கண்டினியூ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். உண்மையான உழைப்பும் நம்பிக்கையும் எப்போதும் நம்மளை கைவிடாது. எப்போவுமே தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. கண்டிப்பாக வெற்றி ஒரு நாள் உங்கள்கிட்ட வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் நன்றி.